வணக்கம். Murali Tamil கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் திருக்குறளில் காமத்துப்பால் குறள் எண் 1083. பண்டறியேன் கூற்று என்பதனை இனி அறிந்தேன் பெண் தகையால் பேரமர கட்டு. குறள் எண் 1084. கண்டால் உயிர் உண்ணும் தோற்றத்தால் பெண் தகை பேதைக்கு அமர்ந்தன கண். இந்த இரண்டு குறளுக்குமான பொருளை ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மீனழகு மானழகு மங்கை விழியழகு கவிதையில் வாசித்ததுண்டு. மீனழகு மானழகு மங்கை விழியழகு கவிதையில் வாசித்ததுண்டு. பூவிழி வாழ்விழி பேதையின் கருவிழி காவியத்தில் கண்டதுண்டு. பூவிழி வாழ்விழி பேதையின் கருவிழி காவியத்தில் கண்டதுண்டு. ஒளி வீசும் கண்களென்று ஓராயிரம் முறை படித்ததுண்டு. உயிர் பறிக்கும் விழி ஒன்றை உன்னில்தான் காண்கிறேன். கதிர் வீச்சில் கூட உருகுலையாமல் இருக்கலாம், கண்ணி உன் விழி வீச்சில் கதிர்வீச்சும் காணாமல் போகுமே. கதிர்வீச்சில் கூட உருகுலையாமல் இருக்கலாம், கண்ணி உன் விழி வீச்சில் கதிர்வீச்சும் காணாமல் போகுமே. காதல் மொழி பேசும் விழி உண்டு, காதல் மொழி பேசும் விழி உண்டு, காம கணை எய்தும் விழி உண்டு. உயிர் பறிக்கும் விழியை உன்னில்தான் காண்கிறேன். யமனென்று ஒருவன் உண்டென்று கேட்டதுண்டு, அவன் உன் விழியுருவில்தான் உயிர் பறிப்பான் என்று உன் விழி அசைவில் அறிந்து கொண்டேன். பேரழகானவள் நீ, பேராபத்தானது உன் கண். பேரழகானவள் நீ, பேராபத்தானது உன் கண். அழகையெல்லாம் ஒன்று கூட்டி பேரழகாய் உன்னை படைத்தவன். அழகையெல்லாம் ஒன்று கூட்டி பேரழகாய் உன்னை படைத்தவன். அழகான கண்களை ஆயுதமாக ஏன் படைத்தான்? அழகான கண்களை ஆயுதமாக ஏன் படைத்தான்?
உலகில் உள்ள கவிஞர்கள் எல்லாம் கூற்றுக்கு உவமையாய் உன் விழியை கூறுவார்களே, கூற்றுக்கு உவமையாய் உன் விழியை கூறுவார்களே. உலக அழகியே என் உறக்கம் கலைத்த காதலியே, உலக அழகியே என் உறக்கம் கலைத்த காதலியே, உன் விழி அழகில்தான் எனக்கோர் கலக்கம், என் காதலுக்கு ஏதுமில்லை தயக்கம். பார்த்தாலே பரவசம் தரும் பாவை நீ, பார்வையாலே கொல்லும் பாவையும் நீ. பார்த்தாலே பரவசம் தரும் பாவை நீ, பார்வையாலே கொல்லும் பாவையும் நீ. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.